Yadav world Kanchi Sridhar Yadav. நம்முடைய புண்ணிய நகரமான காஞ்சிக்கு மதுரையில இருந்தும் கேரளாவில இருந்தும் யாதவர்கள் வந்து இங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போறாங்க. இது ஆண்டாண்டு காலமா நடக்குது. இதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோவை பாருங்க.
காஞ்சிபுரம் கன்னி காளியம்மன் கோயிலிருந்து 300 குடும்பம் யாதவர் குடும்பம். அதில் ஐயா நாராயணன் செட்டியார் என்கிற ஒரு தலைவர், ரொம்ப ஒரு தர்ம சிந்தனையானவர் ஐயா. கேரளா பக்கம் இருந்து வரக்கூடிய யாதவர்கள், மதுரையிலிருந்து வரக்கூடிய யாதவர்கள். ஐயா காஞ்சிபுரத்தில் உள்ள யாதவ சங்கத்தில் உள்ள வெங்கடேசன் யாதவ ஐயா அவர்கள் காஞ்சிபுரம் யாதவர் சங்க தலைவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரங்கநாதன் யாதவ் காஞ்சிபுரம் கன்னி காளியம்மன் கோயிலிருந்து இந்த தகவலை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். மதுரை ஆயிரம் வீட்டு யாதவர்களைச் சேர்ந்த ஒரு பிரிவினர் ஒரு 300 குடும்பம் யாதவர் குடும்பம் காஞ்சிபுரத்தில் உள்ள கன்னிக்காளி அம்மனை வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலாக அவங்களுக்கு ஆதி குலதெய்வம் ஒரு 5 தலைமுறையாக இங்கே வந்து அந்த அம்மனை வழிபடுகிறார்கள். மதுரையில் இங்கிருந்து பொடிமண் கொண்டு போய் அங்கே பத்திரகாளி என்ற பெயரில் கோயிலை நிறுவி மதுரை வடக்கு மாசி வீதி நவநீத கிருஷ்ண ராமாயணச்சாவடி நவநீத கிருஷ்ண சுவாமி தேவஸ்தானம் ஆயிரம் வீட்டைச் சேர்ந்த அந்த கோயிலுக்கு பின்புறம் பத்திரகாளி என்ற கோயிலை நிறுவி அங்கிருந்து இங்கே வந்து ஆடி 3வது வெள்ளிக்கிழமை மக்கள்லாம் வந்து யாதவர்கள் வழிபாடு பண்ணுகிறோம்.
சுமார் எத்தனை யாதவர் குடும்பம் இருக்குங்கய்யா?
ஒரு 300 குடும்பம், அந்த 1000 வீட்டில் ஒரு 300 குடும்பம் இதை சார்ந்தவங்க.
இது சார்
காமாட்சி அம்மன், ஏகாம்பரேஸ்வரர், வரதராஜ பெருமாள் இவர்களையும் கொண்டு போய் அங்கே குலதெய்வமாக இந்த பத்திரகாளி அம்மன் கோயிலில் வச்சு வழிபாடு பண்ணுறான். வரதராஜ பெருமாளை வைத்திருக்கிறோம், ஏகாம்பரேஸ்வரரை வைத்திருக்கிறோம், வச்சு வழிபாடு பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒரு 5-6 தலைமுறையாக அங்கே உள்ள வாணிபம் பண்ணக்கூடிய எண்ணெய் செக்கு செய்யக்கூடிய வாணிபர்கள், வாணிய செட்டியார்கள் அவர்கள் வந்து எங்களுக்கு அது பத்திரிகையெல்லாம் அனுப்பிச்சு எங்களுக்கு நல்ல மரியாதைகள் கொடுத்து எங்களுக்கு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி கேரளாவிலேருந்து கோட்டயம், சங்கனாச்சேரி இப்படி பல பகுதிகளிலிருந்து 2 பஸ்ஸில் அவங்க வர்றாங்க, வந்து தரிசனம் பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு 5-6 தலைமுறைக்கு முன்னாடி இங்கேருந்து கேரளாவுக்கு குடிபெயர்ந்து அங்கே போய் காஞ்சிபுரத்துலேருந்து இங்கேருந்து பெயர்ந்து கேரளா பகுதிகளுக்கு போய் அங்கே வியாபாரங்கள் பண்ணி இந்த அம்மனை வழிபாடு பண்ணுவதற்காக புதன்கிழமை இரவே வந்து விடுகிறார்கள், வர்றாங்க.
எங்கன்னா காஞ்சிபுரத்துல இருந்து. அவங்களுக்கு எல்லாமே இதுதான் குலதெய்வம். இந்த காஞ்சிபுரத்தை இந்த அம்மன் தான்.
இதே ஆமாம், இதுதான் குலதெய்வம், இதுதான் இந்த அம்மன் தான் குலதெய்வம். இதை கொண்டு போய் கேரளாவிலையும் அவங்க கோயில் கட்டி அவங்கவுங்க பகுதியில் வச்சு கும்பிட்றாங்க.
ஏதோ மண் எடுத்துன்னு போய்
ஆமாம், ஆனால் அங்கேருந்து இங்கே வர்றாங்க.
அங்கிருந்து இங்க வந்து
இங்கே வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் வழிபாடு பண்ணிட்டு மன நிறைவோட அம்மனுடைய அருளை பெற்று போகிறாங்க.
அதில் ஐயா நாராயணன் செட்டியார் என்கிற ஒரு தலைவர் இருந்தார். ரொம்ப ஒரு தர்ம சிந்தனையானவர் ஐயா. அந்த காஞ்சிபுரத்தில் எண்ணெய் வடிவம் பண்ணக்கூடியவர், ரைஸ் மில் அரிசி வியாபாரம் பண்ணக்கூடிய ஐயா ஒரு 30 ஆண்டுகளாக அவர்தான் இந்த கோயிலுக்கு தலைவர். ரொம்ப ஒரு தர்ம சிந்தனை உள்ளவர். 6 மாத காலத்திற்கு முன்பாக அவர் ஜோதியாகிவிட்டார். ஆனாலும் இன்னும் அங்கு உள்ள அவ்வளவு அன்பர்களும் நல்ல முறையில் ரொம்ப அன்போடு வர்றவங்களை கனிவாக எல்லா வசதியும் பண்ணி கொடுக்கலாம். கேரளா பக்கம் இருந்து வரக்கூடிய யாதவர்கள், மதுரையிலேருந்து வரக்கூடிய யாதவர்கள், பல பகுதி யாதவர்களுக்கும் அவர்கள் நல்ல முறையில் அவள் அன்போடு இது பண்ணி அவளுக்கு எல்லா வசதிகளும் பண்ணி உணவு முதற்கொண்டு கொடுத்து அனுப்புகிறார்கள். இங்கே வந்து தங்குவதற்கு வாணிபர் சத்திரம் இருக்குது. அவங்க சத்திரத்தை வந்து எப்பவும் அதில் தான் தங்குவோம். கேரளா யாதவர்கள், மதுரை பல பகுதியிலிருந்து வரக்கூடிய யாதவர்கள் அத்தனை பேர் அங்கே தங்குவோம். ஆனால் அங்கே கட்டட வேலை நடைபெறுவதால் அவங்க வந்து என்ன செய்கிறது என்று யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சிபுரத்தில் உள்ள Yadav World அதில் காஞ்சி ஸ்ரீதர் யாதவரை தொடர்பு கொண்டு நம்ம யாதவர் சத்திரத்தை நம்ம ஆட்களுக்கு கேட்பதற்காக தங்குவதற்கு போய் ஐயாவும் நானும் போய் சென்று கேட்டோம். அதற்கு தலைவர் ஐயா காஞ்சிபுரத்தில் உள்ள யாதவ சங்கத்தில் உள்ள வெங்கடேசன் யாதவ ஐயா அவர்கள் நல்ல எவ்வளோ பேர் வேணாலும் வாங்க, சந்தோஷமாக இங்கே நம்ம சங்கத்தில் தங்குங்க, உங்களுக்கு என்ன வசதி பண்ணணுமோ அவ்வளவு நாங்கள் பண்ணித்தர்றோம் அப்படின்னு மன மகிழ்வோட ரொம்ப நிறைவாக சொன்னார் ஐயா. அங்கே உள்ள இந்த வாணியர் தர்ம பரிபாலன ட்ரஸ்ட்டில் உள்ள ஐயாக்கள் என் பக்கத்துலேயே ஒரு கல்யாண மகாலை ஏற்பாடு பண்ணி எங்களை எல்லாரையும் தங்க வச்சு சந்தோஷமாக தரிசனம் பண்ண வச்சு அனுப்பிச்சி விட்டாங்க. இங்கே இருக்கிற காஞ்சிபுரம் யாதவர் சங்க தலைவர்களுக்கும் நம்ம யாதவர்கள் பெருமக்களுக்கும் மதுரை கேரளா யாதவர்கள் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.